ஆரம்பத்திலேயே தலகால அடிச்சுக்கிட்டோம். யாராவது கேட்டீங்களா? இந்த பேர்ல நம்பாதிய, 1ஆம் நம்பர் ஃப்ராடுக்கார பேர்ல இந்த Myv3 ஆட்ஸ்காரங்க அப்படின்னு நான் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து எவ்வளவோ சொன்னாங்க. யாருமே நம்பவே இல்லை. பொதுமக்களை ஏமாத்தி பணம் மோசடி செய்யறதுல மட்டும் இல்ல, இவங்க வந்து பொதுமக்களோட ஹெல்த் விஷயத்திலயுமே விளையாண்டுருக்காங்க. அதாவது மாத்திரை தயாரிக்கிறதுக்கான எந்த ஒரு தகுதியுமே இல்லாத ஒருத்தன் ஒரு மாத்திரை மட்டுமல்ல, இன்னும் நிறைய மருந்து வகைகளை தயாரிச்சு பொதுமக்கள்கிட்ட வித்திருக்கான். அதுக்கு அதிகப்படியான பணத்தை வசூல் பண்ணியிருக்கிறான். சாதாரண 200 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாத்திரைய இவங்க கிட்ட வந்து 3500 ரூபா 4000 ரூபாய்க்கு வித்துருக்காங்க. இப்படி இது வந்து மிக மோசடியான ஃப்ராடு. அப்பாவி மக்கள் வந்து அதை நம்பித்தானே சாப்பிட்றாங்க. சரி, இவங்க கொடுக்குற கேப்சூல்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்தை கொடுக்கும், முகத்தில் தேய்க்கிற க்ரீம் வந்து நல்லா பளபளன்னு முகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பித்தானே அந்த டேப்லெட்டை சாப்பிட்றாங்க, அந்த க்ரீம் எல்லாம் தேய்க்கிறாங்க. பட் இது எதுவுமே வந்து முறையாக தயாரிக்கப்பட்டதே கிடையாது. எந்த தகுதியுமே இல்லாத ஒருத்தனால, அந்த விஜயராகவங்கிற ஒருத்தனால தயாரிக்கப்பட்டது. அதுக்கு தான் நேற்று அரெஸ்ட் பண்ணி உள்ளதுக்கு போட்டிருக்காங்க. எவ்வளவோ அடிச்சு அடிச்சு சொன்னோம், அடே நம்பாதியப்பா, இந்த பேரோட நம்பாதிய, 1ஆம் நம்பர் ஃப்ராடுக்கார பயிலுவா, இவன் வந்து காசு அடிச்சுட்டு ஓடக்கூடியவங்க, என்ன இந்த பேரோட நம்பாதியன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொன்னோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கோவையில எவ்வளவோ மக்கள் கூடுனாங்க. இல்ல இல்ல, கடவுளுக்கு நிகரா பார்த்தாங்க அந்த சக்தி ஆனந்தையும் அடுத்து இந்த விஜயராகவனையும் குருஜி குருஜிங்கிற பேர்ல வந்து கடவுளுக்கு நிகரா போற்றுனாங்க. இவங்க அவங்கெல்லாம் அப்படி கிடையாது, ஏமாத்த மாட்டாங்க, எங்களை வாழ வைக்க வந்த தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி. கடைசியில என்ன ஆச்சு? அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்ச மாதிரி ஒரு போலீஸ் சர்டிபிகேட்டை ரெடி பண்ணி, எப்படி உங்க சக்தி ஆனந்தன் தான் சொன்னாரு, நாங்க விநியோகிக்கிற எல்லா மருந்துகளுக்குமே வந்து முறைப்படி ஆவணங்கள் இருக்கு, முறைப்படி சர்டிபிகேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அந்த சர்டிபிகேட் எல்லாமே போலி. இது மட்டும் போலியா? இது இன்னும் எவ்வளவோ ஃப்ராடுத்தனங்கள். நம்ம எவனாவது இந்த Myv3 ஆப்ஸ்ல சேருங்கன்னு சொல்லிட்டு மொபைலை தூக்கிட்டு வந்தான்னா அந்த பேரோட பச்சை விளக்கு மாத்திரையை சாத்துங்க, அப்பதான் சரிப்பட்டு வருவானுவோ. ஆல்ரெடி ஏற்கனவே பிளான் பண்ணி வச்ச மாதிரி இவன் V3 TV, online TV அதை ரன்னிங் பண்ணி அதுல மோசடி பண்ணி மாட்டிக்கிட்டானுவ. உடனே அதை வேக வேகமாக கலைச்சிட்டு என்ன பண்ணானுன்னா, இப்போ சக்தி ஆனந்தன்ட்ட நீ வந்து Myv3 Ads ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பி, நான் வந்து ஆல்ரெடி எனக்கு தயாரித்து நிறைய வச்சிருக்கிற அந்த கேப்சூல்ஸ் ஃபுல்லாக நான் சேல் பண்ணணும், இந்த மக்கள் வந்து தரக்கூடிய பணத்துக்கு வந்து நம்ம இந்த கேப்சூல்ஸை ஃபுல்லாக வித்துருவோம், அது மட்டும் அல்லாது நான் வந்து மறைமுகமாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ஆனந்தனை பினாமியா வச்சு Myv3 Ads ஆரம்பிச்சு திருப்பியும் மக்கள்கிட்ட வந்து பணத்தை மோசடி பண்றதுக்காக திரட்டி ஆரம்பத்துல காசு கொடுக்குற மாதிரி எல்லாருக்கும் கொடுத்து அதுக்கு ஒத்து ஊதுறதுக்காக எவ்வளவு பேர் வேலை பார்த்துருக்காங்க. அந்த கோயம்புத்தூர்ல இருந்து. ஏங்க, எனக்கு வாட்ஸ்அப்ல கோயம்புத்தூர்ல இருந்து மெசேஜ் அனுப்புறான் இப்படி ஒருத்தன். நான் சும்மா தான் இருக்கிறேன், நான் வீடியோ போடாம சும்மா தான் இருக்கிறேன், என்ன வந்து ஏற்றி விடுறாங்க, அதுவும் கொங்கு பாஷையில. ஏனுங்க பயந்துட்டீங்களாக்கும்? இப்ப என்னங்க Myv3 படிச்சு ஒரு வீடியோ வர்றதில்ல.
அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு பாஷையில வந்து ஏத்தி விடுறாங்க. எங்க குருஜி வந்துட்டாருல, எங்க குருஜி வந்துட்டாரு, இன்னமும் உங்களால இன்னமும் உங்க எல்லாரையும் தூக்கி உள்ள வைக்க போறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்ப யாரை தூக்கி உள்ள வச்சாங்க, யாரு ஃப்ராட் பண்ணியிருக்கா? எல்லாமே ஒரு செட்டப். இது எல்லாமே பக்கா செட்டப். அதை பக்கா ஃப்ராட் பண்றதுக்காக மக்களை எந்த வழியிலாம் நம்ம ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா ஒரு பிளான் போட்டு எல்லாமே ஒரு setup. V3 TV online TV ஆரம்பிச்சு அதை முடக்கிட்டு உடனே சக்தி ஆனந்தன் பேர்ல வந்து இந்த Myv3Ads ஆரம்பிச்சு மக்களை ஃபுல்லா திருப்பி உள்ள இழுத்து போட்டு, இவன் என்ன சொன்ன ஆரம்பத்துல சக்தி ஆனந்தன் இந்த Myv3 ஆட்ஸோட ஃபவுண்டர் தான் இந்த விஜயராகவன் அப்படின்னு சொன்னான் முதல்ல, ஓகேவா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல இழுத்து விட்டான். இவன் ஜெயிலுக்கு போனோடனே அவன் வந்து இன்னொரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல பேச ஆரம்பிச்சான். அப்போ வரைக்கும் என்ன சொன்னாங்க, இந்த விஜயராகவன் தான் எங்களுடைய ஃபவுண்டர், எங்க குருஜி வந்துட்டாரு, எங்களை காப்பாத்துறதுக்கு அவர் வந்துட்டாரு, நம்ம யாரால எங்களை கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா பேசுறானோ. எல்லாரும் இந்த மைவி3யோடைய டீம் லீடர்ஸ் அவங்களுடைய யூடியூப்ல கடுமையா இதை பத்தி பேசி அவங்கள வந்து ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு பேசி அவங்கள வளர்த்து விட்டாங்க. இதுல இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இடையில ஒரு அறிக்கை விட்டார் இந்த விஜயராகவன் வந்து ஒரு அறிக்கை விட்டாப்புல இடையில என்ன சொல்றான்னா, நான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன், அதுவும் சாதாரண லோக்கல் கட்சி இல்லையா, தேசிய கட்சி, இந்தியா முழுவதுமான ஒரு தேசிய கட்சி ஆரம்பிச்சு இவங்களுடைய நோக்கமே வந்து இந்தியா முழுவதும் இந்த Myv3 ஆட்ஸை கொண்டு போகணும். அங்க இருக்கிற ஆட்களை ஃபுல்லா திரட்டி இந்த விஜயராகவனை வச்சு ஒரு தேசிய கட்சி மாதிரி ஆரம்பிச்சோம்னா கோவையில கூடுன மாதிரி ஒரு கூட்டம் வந்து இந்தியா முழுவதும் நமக்கு கூடும். அப்ப நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவையுமே நம்ம கொள்ளையடிச்சிடலாம். எப்படி சாதாரணமா நம்ம இப்போ ஒருத்தன் 1,80,000 ரூபாய் கொடுக்குறான்னா அவனுக்கு நம்ம பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. இல்ல கடைசியில வர்றவங்களோட பணத்தை மட்டும் தான் நம்ம சுருட்டி, அதுவே கிட்டத்தட்ட 1000 கோடி கணக்குல இருக்கு அந்த அமௌண்ட். அதையும் நம்ம சுருட்டிட்டு போகணும்னு நினைச்சவங்களுக்கு பேராசை அதோட விடல, கட்சி ஆரம்பிச்சு தேசிய கட்சி ஆரம்பிச்சு இந்தியா முழுவதும் வந்து இந்த மைவி3யை பரப்பி மேற்கொண்டு இந்த மாதிரி டுபாக்கூர் டேப்லெட்டு டுபாக்கூர் விஷயங்களை ஃபுல்லாக அவங்க மக்கள் தலையில தட்டி மேற்கொண்டு பணத்தை கொள்ளையடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவே கொள்ளையடிக்கிறதுக்கு பிளான் விடுவாங்களா? தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இனி ஒவ்வொருத்தனையா தூக்குவாங்க. இனி ஒவ்வொருத்தனையா தூக்கி எந்த பேலெல்லாம் அந்த யூடியூப்ல வந்து கண்ட மாதிரி அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவனை ஃபுல்லாம் ஏற்று ஏற்று பேசிட்டு கிடந்தானோ, இந்த கமாண்ட்ல வந்து கடுமையான மோசமான ரீதியில கமாண்ட் பண்ணிட்டு இருந்தானோ, எல்லா பேர்களும் ஓடி போயிருங்க. 50 பேர்களையும் ஒட்டு மொத்தமா தூக்கி அப்படியே அங்கு வர ஆணி வர கிழிச்சு நாளை விட்டு போடுவாங்க. சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு, எவ்வளவோ வழி இருக்கு. பொது அப்பாவி மக்களுடைய நலன் சார்ந்த விஷயத்துல விளையாடணும். என்ன தகுதி இருக்கு இந்த விஜயராகவனுக்கு? வந்து ஆல்ரெடி டூப்ளிகேட் சர்டிபிகேட் வாங்கி வச்சு நான் ஒரு மருந்து தயாரிச்சு அந்த மருந்தை வந்து அதிக விலைக்கு 4 மடங்கு அதிகமா பணம் வச்சு பொதுமக்கள்கிட்ட விற்கிறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? இவனுக்கு யார் இந்த ரைட்ஸை கொடுத்தது?
எல்லாம் நம்மளுடைய பேராசை தான், அந்த அப்பாவி மக்களுடைய பேராசை தான் காரணம். ஒரு விளம்பரம் பார்த்தா காசு தாரன்னு முதல்ல அவன் சொன்னப்பவே சுதாரிச்சிருக்கணும். அந்த மாதிரி சுதாரிப்பே இல்லை. இப்போ வரைக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கு, ஒவ்வொரு வாட்ஸ்அப்லயா வந்து வந்துகிட்டே இருக்கு. நாங்க சும்மா இருந்து சம்பாதிக்கலாம், வாங்க Myv3 ஆட்ஸ்ல சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒரு ஊனமுற்ற ஆட்களை கொண்டு வந்து விளம்பரப்படுத்த வைக்கிறாங்க. நான் வந்து ஆரம்பத்துல அந்த மாதிரி இருந்தேன், என்னை யாருமே கவனிக்கல, என் குடும்பத்துல யாரும் கவனிக்கல. நான் Myv3 ஆட்ஸ்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா யாரையே செட்டப்பா கொண்டு வந்து நிறுத்தி Myv3 ஆட்ஸ்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் எஞ்சி நடக்கவே ஆரம்பிச்சேன்னு சொன்னாலும் சொல்லுவானோ, அதை இந்த மக்கள் நம்புவாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு அப்படியே நம்புறது. இப்போ உள்ள சோசியல் மீடியாக்கள்ல வந்து நீங்க உடனே தட்டினா வந்துருது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விஷயத்தை பத்தி நாங்க பேசுறதா இருந்தா அதுக்கு உண்டான 1000 ரிசர்ச் எல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. என்ன எப்ப எப்படி இருக்கிறாங்க, என்ன பண்ணிருக்காங்க, என்ன எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்களை பார்த்து தான் நாங்க பேசுறோம். சாதாரணமா வந்து ஒரு ஆள் மேல நம்ம குற்றம் சொல்றதோ ஒரு ஆள் மேல குறை சொல்றதோ கிடையாது. ஆரம்பத்துல இருந்தே அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த Myv3 ஆட்ஸை நம்பாதீங்க, 1ஆம் நம்பர் ஃப்ராடு பேலுவோ இந்த பேலுவோ எப்படி மக்களை வந்து அப்படியே ஏமாத்தி இவங்க பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கானுவ. இதுக்கு இது வரைக்கும் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இனி வர்ற ஆட்களுக்கு இந்த பேலுவ பணம் கொடுக்க மாட்டானுவ. அதனால சுதாரிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேயே சொல்லிட்டோம். இப்போ தயாரிக்கிற மருந்து மாத்திரையில இருந்து எல்லாமே போலி. அது மட்டும் இல்லாது இன்னும் எவ்வளவோ பெரிய சீட்டிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இனி போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிட்டாங்கல்ல, இனி ஒண்ணு ஒன்னா வெளியில வரும், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இனி ஒண்ணு ஒன்னா வெளியில வரும். அவ்வளவு பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை வந்து ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே பரப்புறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய ஒரு சின்ன பேராசை எங்க கொண்டு போய் நம்மளை மட்டுமே அது பாதிக்காம நம்மளை நம்பி சேர்ற இன்னும் எவ்வளவு மக்களை அதுல பாதிக்கும். ஒரு 4 காசு நம்ம சம்பாதிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு மாச கடைசியில வீட்டு செலவுக்கு காசு இல்லாம இருக்கிறவன், ஒரு கூலி வேலை பாக்குறவன், தன் குழந்தைக்கு மருந்து வாங்க காசு இல்லாம இருக்கிறவன், எந்த வழியிலேயா நம்ம சம்பாதிச்சிட மாட்டோமா, ஏதாவது ஒரு வழியில நமக்கு காசு வந்துடாதான்னு சொல்லிட்டு ஆசையில இந்த மாதிரி யாரா வந்து இந்த Myv3 ஆட்ஸ்ல விளம்பரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு வரும் அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா சரி நம்மளும் பார்த்தோம்னா நம்ம காசு வரும், அந்த காசை வச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இதுல மாற்றுறது எல்லாமே இந்த மாதிரி ஒரு அப்பாவி மக்கள் தான். எந்த வழியிலேயே நமக்கு ஒரு 4 காசு வந்துடாதா, நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளவு கர்மானிப்பட்டு நம்ம உழைச்சு நம்ம கையில காசு நிக்கிறது இல்லையே, அப்ப நம்ம என்ன செய்வோம், ஏதாவது ஒரு வழியில நம்ம வந்து பணம் முதலீடு செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கவன்ட்ட கொண்டு போய் இதை காட்டுறது, நீ சும்மா இருந்தாலே சம்பாதிக்கலாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய ஏமாற்றுத்தனம், எவ்வளவு பெரிய ஃப்ராடு. அடே நீ சம்பாதிக்கிறதுக்கு அடுத்தவனை ஏன்டா சாவடிக்கிறீங்க? அடுத்து அந்த சக்தி ஆனந்தனையும் தூக்கி உள்ள வைக்கணும். அந்த உளறுவாயன் சக்தி ஆனந்தன் இருக்கானா அந்த பேலையும் தூக்கி உள்ள வைக்கணும். உள்ள வச்சு நல்ல நைய புடைக்கணும். எங்க மருந்தெல்லாம் வந்து ஒரிஜினல், எங்க மருந்துக்கு வந்து சர்டிபிகேட் இருக்குது, நாங்க முறையா தயாரிச்சிருக்கிறோம், எல்லா ஆவணங்களும் எங்கள்கிட்ட இருக்குது, நாங்க எங்க வேணும்னாலும் இதை வந்து நிரூபிப்போம், நாங்க எங்களால ப்ரூஃப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு நம்பிக்கையை வளர்த்து விட்டு, உன் பேச்சாலே வளர்த்து விட்டல.
இப்ப என்னாச்சு? அடே நீயும் ஃப்ராடு, நீ கொண்டு வந்த மருந்தும் ஃப்ராடு, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த ஆப்ஸும் ஃப்ராடு. ஓகே சரிப்பா, இவ்வளோ பேர் இவ்வளோ கூட்டம் போட்டுகளப்பா, திடீர்னு ஆப்பை மூடிட்டான், ஆப்பை மூடிட்டு போயிட்டான். எவங்கிட்ட போய் முறையிடுவீங்க? யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? இப்போ சாதாரணமாக Myv3 apps முறையிடலைன்னா என்ன பண்றீங்க? உடனே அங்கே உங்களுக்கு சேர்த்து விட்ட டீம் லீடர்ஸுக்கு உடனே போறீங்க. அவன் எங்க போறான்? அவன் ஆப்பில் போறான். இப்படி இந்த ஆப்பே க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? உங்க டீம் லீடர்களும் ஓடி போயிடுவானுவ. இந்த கோயம்புத்தூர் பாஷையில வந்து எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கானோ இல்ல, ஏனுங்க நீங்க பயந்துட்டீங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் பாஷையில வந்து பேசிக்கிட்டு இருக்கானோ இல்ல, இந்த பேர்ல எல்லாருமே ஒரு காலத்துல ஓடி போயிடுவானோ பாத்துக்கோங்க. ஆமா, ஓடி போயிடுவானுவ, ஒரு பையன் இருக்க மாட்டான். கடைசியில எல்லாம் நட்ட நடு தெருல தான் நிற்கணும் இந்த பேரோட துட்டை கொடுத்துட்டு. அதுவும் இல்லாம ஒண்ணுக்கு உதவாத தகுதியே இல்லாத ஒரு மாத்திரையை சாப்பிட்டு அதுக்கு நமக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கு டாக்டர்கிட்ட போய் செலவழிச்சுக்கிட்டு இருக்கணும். எவ்வளவு பெரிய ஃப்ராடுத்தனங்கள் இதெல்லாம். இத்தோட நிறுத்திக்கோங்க, இத்தோட இந்த விஷயத்த நிறுத்திடுங்க. இனி எவனாவது Myv3 ஆர்ட்ஸ்ல வந்து இந்த ஆர்ட்ஸ்ல சேருங்க அப்படின்ட்டு வந்து Myv3 மாதிரியான இன்னும் நிறைய இருக்கு. இந்த SPO முடக்கி வச்சாங்க, நான் துறக்கவே இல்லை. SPO, Myv3, ராயல்லோ இந்த மாதிரி ஏகப்பட்ட MLM company மாதிரி நீங்க காசு கொடுத்தீங்கன்னா இவ்வளோ தருவோம், நீங்க விளம்பரம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தருவோம், நீங்க 4 பேரை சேர்த்து விட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் இவ்வளோ தருவோம்னு சொல்லிட்டு எந்த பேர் வந்தாலும் அந்த பேரோட ஃபுல்லா பச்சை விளக்கு மாத்திலே அடிச்சு பத்துங்க, எல்லாம் சரியாகும். ஒரு ரூபாய் வரமாட்டான். இது எல்லாமே ஃப்ராடு, இது எல்லாமே ஃப்ராடு. ஏங்க சும்மா இருந்தா எவனா துட்டு தருவானாங்க? சும்மா இருந்தா எவனா காசு தருவானா? இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? இதெல்லாம் நம்ம யோசிச்சு செயல்பட வேண்டாமா? சும்மா நீ இருப்பா, உனக்கு நான் காசு, ஆதாயம் இல்லாம எவனா ஏதாவது செய்வானா சொல்லுங்க? அந்த அளவுக்கு அவங்க வந்து கொடை வள்ளலா இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பின்னோட்டம் இல்லாமல், ஆதாயம் இல்லாமல் இவ்வளோ லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரு பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தையோட மேலும் அதிகமாக பணம் தர்றேன் அப்படின்னு எவனா சொல்லுவானா? அதுவும் இந்த காலத்துல சொன்னான்னா அது என்ன மாதிரியான ஃப்ராடுத்தனம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டாமா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா செயல்படுங்க. இனி அது சுதாரிச்சுக்கோங்க, இத்தோட நிறுத்திடுங்க. அடே டீம் லீடர்ஸ், இனிமேலும் இந்த மாதிரி அடுத்த அப்பாவி மக்களை வந்து இதுல சேர்த்து விடுறேன், இதுல வைக்கிறேன் போறேன்னு சொல்லிட்டு அடுத்து நாளைக்கு யூடியூப்ல வந்து பேசக்கூடாது. இன்னைக்கு யூடியூப்ல பேசி விட்டுருக்கானுவ அந்த பேர்ல எல்லாம். விஜயராகவனுக்கும் Myv3 ஆட்ஸுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. அவரை வந்து கைது பண்ணிட்டாங்க. அவரை வந்து ஏதோ சீட்டிங் கேஸ்ல கைது பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவரு வந்து நம்ம எம்டி ஆல்ரெடி அறிவிச்சிருக்காரு. அவர் இப்ப நம்மளுடைய ஃபவுண்டர் கிடையாது. அவருக்கும் Myv3 ஆட்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால நீங்க யாரும் பயப்படவே வேண்டாம், கேட்டீங்களா? நீங்க யாரும் பயப்படாதீங்க அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து எல்லா Myv3 ஆட்ஸுடைய செம்பு தூக்கிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க யூடியூப்ல. இன்னைக்கு காலையில இருந்து அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த டீம் லீடர்ஸ் யூடியூப்ல வந்து கதறிக்கிட்டு இருக்கானோ, ஐயோ Myv3 ஆட்ஸுக்கும் அந்த விஜயராகவனுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இதே வாய் தானாடா ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சு? அவன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
எங்களுடைய ஃபவுண்டர், எங்களுடைய குருஜி, எங்கள் உயிருக்கு மேலான குருஜி திரும்பி வந்துட்டாரு. எப்படி எங்களை காப்பாத்த வந்துட்டாரு. நம்ம உங்களால எதுவுமே செய்ய முடியாது. உங்க இந்த Myv3 ஆட்ஸை பத்தி குறை சொல்ற எல்லா யூடியூபர்ஸையும் பிடிச்சு நாங்க உள்ள போட போறோம் என்னமெல்லாம் சொன்னீங்கடா. அதுக்கப்புறம் அவர் வந்து நான் தேசிய அளவுல கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு சக்தி ஆனந்தன் வந்து சொல்றாரு, இல்ல இல்ல அவரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதனால வந்து அவர் வந்து ஃபவுண்டர் இன்னமும் கிடையாது, அவர் இன்னமும் வந்து அவர் தனியா இயங்குவாரு. Myv3 குரூப்ல உள்ளவங்களுக்கு அந்த கட்சி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க அங்க போய் சேர்ந்துக்கலாம், நான் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டு லாயக்கா நழுவுறது. அதாவது கடைசியில என்ன ஆகும், Myv3 அந்த விளம்பரத்திலேயே அவன் ஒருவேளை கட்சி ஆரம்பிச்சாலும் அந்த கட்சியோட விளம்பரத்தையும் உங்க விளம்பரத்திலே போடுவீங்க. வேற என்ன இருக்கு போடுறதுக்கு? துபாக்கூர் 1.5 ரூபா பெட்டிக்கடை விளம்பரத்தை போட்டு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை பாக்குற மக்கள் பெட்டிக்கடை விளம்பரத்துக்கு வர்ற காசு அவ்வளவு காசு வருமா? அதுல போடுற விளம்பரங்கள் என்னென்ன விளம்பரங்கள் போடுறாங்க உங்களுக்கு தெரியுமா? பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனி விளம்பரமா? இல்ல, கிடையாது, கிடையவே கிடையாது. சாதாரண நமக்கு பேரே தெரியாத தெருமுனையில உள்ள பெட்டிக்கடை விளம்பரம் வருது. அந்த விளம்பரத்துக்கு அவங்க அவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி போடுவாங்களா? போட மாட்டாங்க. எப்படி ஒரு பிளேடு விளம்பரம் வருது, நம்ம பார்க்காத கேள்விப்படாத விளம்பரம்லாம் அதுல வருது. அவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி அதுல போடுவாங்களா? இதை வச்சு இவங்க சம்பாதிக்கிறாங்களா? அப்போய் புரிஞ்சுக்கிட வேண்டாம், இது 1ஆம் நம்பர் ஃப்ராடு, இந்த பேலுவை நம்மளை ஒட்டு மொத்தமா எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. சுதாரிச்சுக்கோங்க, முழிச்சுக்கோங்க. இது மட்டும் இல்ல, இந்த Myv3 Ads போனாலும் இனி வேற வரும். ஏன்னா நம்ம ஏமாற தயாரா இருக்கிறோம், ஏமாற ரெடியா இருக்கிறோம். எத்தனை பேர் வந்தாலும் நான் பணம் கொடுப்பேன், எப்படி நான் கடன் வாங்கியாவது சேருவேன், நான் ஏமாற தயாரா இருக்கிறேன்னு சொல்ற இந்த அப்பாவி மக்கள் மத்தியில ஒரு Myv3 Ads இல்ல, 1000 Myv3 Ads வந்துகிட்டே தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் இது முடிஞ்சிடும். ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள சொல்லி முடிச்சு போடுவாங்க அந்த Myv3 ஆட்ஸை. தப்பிக்கிறாள் தப்பிச்சுக்கோங்க சொல்றேன். ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள அந்த Myv3 ஆட்ஸை சொல்லி முடிச்சு போடுவாங்க. தப்பிக்கிறாள் தப்பிச்சுக்கோங்க. கடைசியில நியோமேக்ஸ் கதை மாதிரி லட்சக்கணக்கில் பணத்தை கட்டிட்டு, ஏன்னா இதுல நீங்க 1,80,000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க, நியோமேக்ஸ்ல 20 லட்சம் 30 லட்சம் 50 லட்சம் கொடுத்துட்டு மக்கள் ஃபுல்லா நடுத்தரில் நிக்கிறாங்க. அந்த லெவலுக்கு இதுல வந்து வளர்த்து விட்டுறாங்க இவங்களை. நீங்களும் வந்துடாதீங்க. இதோட நிப்பாட்டிக்கிட்டு இனி பணம் சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழிகள் இருக்கு, எவ்வளோ நல்ல வழிகள் இருக்கு, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ஆள்கள்ட்ட விளக்கம் கேட்டு அதை செய்யுங்க. இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனில எல்லாம் அதை செய்யாதீங்க. தெரியுது, ஆல்ரெடி சொல்றாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடே சொல்லிக்கிட்டு இருக்கு இது ஃப்ராடு கம்பெனின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு யூடியூபராவது எவ்வளவு பெரிய யூடியூப் சேனலாவது இது சொல்லுதா நல்ல கம்பெனின்னு சொல்லிட்டு? ஃப்ராடு கம்பெனி சொல்றாங்க. இருக்கிற எல்லா நியூஸ் சேனல் முதல் கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்கு இது ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல நீங்க சொல்ற எல்லாருமே பொய், எங்க எம்டி மட்டும்தான் உண்மையானவர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த ஆளையும் தூக்கி உள்ள வச்சாச்சு. அந்த ஆள் தயாரிச்ச மாத்திரையும் உண்மையானதல்ல, அந்த மாத்திரை தயாரிக்கிறதுக்கு அவருக்கு தகுதியே இல்லை. இப்படி 1ஆம் நம்பர் ஃப்ராடு அந்த விஜயராகவன். அதை விட வடிகட்டின ஃப்ராடு இந்த சக்தி ஆனந்தன். ஆமா, அடுத்து இவனையும் தூக்கி உள்ள வைக்கணும்.
அப்பதான் சரி வரும். ஓகே, பாப்போம் அடுத்த கட்ட அப்டேட் என்ன நடக்குன்ட்டு பார்ப்போம். ஒரு 2 மாசத்துக்குள்ள இழுத்து மூடிடுவாங்க. சுதாரிச்சுக்கிட்டு இருக்க மக்களே, தெளிவா இருங்க. உங்கள் ரியாத்.